மாவிலைகள் எடுத்துட்டேன். இங்கே வந்து ஊதுபத்தி எரிஞ்சு முடித்த குச்சி எடுத்திருக்கேன். இதெல்லாம் வச்சு நம்ம மாவிலை எப்படி தோரணம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் போ பண்ணி பாருங்கள். நீட்டாக இருக்குதுங்க.
மாவிலை தோரணம் நெகட்டிவ் எனர்ஜியை எடுக்கும்னு சொல்லுவாங்க.
மாவிலைகள் ஒரே மாதிரி கிடைச்சா எடுத்துக்கோங்க. எனக்கு இங்கே ஒரே மாதிரி சைஸ் கிடைக்கல. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றரை இன்ச் அளவுக்கு அது கட் பண்ணி வச்சுக்கோங்க குச்சியை. அப்போ தான் அந்த இலையோட அகலத்துக்கு கரெக்டாக இருக்கும். வேறு ஒரே மாதிரி இலையை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இலையை மடக்கிட்டு ஊதுபத்தி குச்சியை இலையோட அகலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மாவிலை தோரணம் முன்னாடி நிலவில் கட்டுறது ரொம்ப விசேஷம். பார்த்தாவே மங்களகரமாக இருக்குங்க இந்த மாதிரி மாட்டும்போது.
செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் மாட்டலான்னு சொல்கிறாங்க.
வாரம் ஒரு தடவை முடிஞ்சால் மாற்றுங்க, உங்களுக்கு மாவிலை கிடைச்சா. இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு தடவையாவது மாற்றிக்கங்க. நல்ல வைப்ரேஷன் இருக்கும் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்னோடய வீடியோவை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒம்பது இலை,
இருபத்தி ஏழு இலை அப்படின்னு எண்ணிக்கை இருக்குதுங்க இதுக்கு.
இந்த மாதிரி குச்சியில் கோர்த்து கட்டும்போது உங்களுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா கூட காற்றுலலாம் அது விழுகாதுங்க, அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கும். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு காட்டன் நூல் ஒரு நாலு சேர்த்த மாதிரி போட்டும்போது கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். அதில் கோர்த்து நிலவில் மாட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நாலு லைன் போட்டுக்கோங்க.
நான் இங்கே பூ கட்டுற நூல் தாங்க எடுத்திருக்கிறேன்.
பச்சை நூலாகவே எடுத்து போடும்போது மேட்சாக இருக்கும். சணல் கயிறு கிடைச்சாலும் இந்த மாதிரி மாட்டலாம். மாவிலைகள் ஒம்பது, இருபத்தி ஏழு அந்த மாதிரி எண்ணிக்கையில் தான் கட்டணும்னு சொல்லுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள்.